காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை அஷ்டமி இரவு ஒன்பது முப்பத்தி நாலு வரை, பின்னர் நவமி. நட்சத்திரம் பரணி காலை ஆறு ஐந்து வரை, பிறகு கார்த்திகை காலை நாலு முப்பத்தி எட்டு வரை, பிறகு ரோஹிணி. யோகம் விருத்தி காலை ஏழு இருபத்தி ஒன்று, பின்னர் துருவம் காலை நான்கு இருபத்தெட்டு வரை, பின் வியாகதம். கரணம் பாலவம் காலை பத்து நாற்பத்தி ரெண்டு வரை, பிறகு கௌலவம் இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்து வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி ஐந்து, சந்திரோதயம் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து, சந்திர அஸ்தமனம் பனிரெண்டு பதினைந்து. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு வரை. அமிர்த காலம் காலை ரெண்டு இருபத்தி ஒன்று முதல் மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் மூன்று பத்தொன்பது வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பத்தி மூன்று மணி வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் எட்டு இருபத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய விசேஷங்கள். கோகுலாஷ்டமி, அரசு விடுமுறை தினம், பெருவயல் ஸ்ரீ முருகன் திருவிதி உலா. இன்றைய ராசி பலன். மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் விவேகம், கும்பம் இரக்கம், மீனம் இன்பம். சந்திராஷ்டமம் சித்திரை. சூரிய ராசி கடகம் ஆகஸ்ட் பதினேழு காலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை கடகம், பின்னர் சிம்மம். சந்திர ராசி மேஷம் ஆகஸ்ட் பதினாறு காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை மேஷம், பின்னர் ரிஷபம். இன்றைய கிரகநிலைகள். மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். இறைவனை நீதிபதியாகவோ தண்டிப்பவராகவோ பணிய வேண்டிய ஒருவராகவோ வழிபடும் முறைகள் தாழ்ந்தவை.
அவை வர வர விரிந்து உயர்ந்த முறைகளாகலாம். எனினும் அவை அன்பு என்னும் பெயருக்கு தகுதி வாய்ந்தவை அல்ல. அன்பே உயர்ந்தது, அன்பே கடவுள். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பனங்கிழங்கு அவித்து சாப்பிட்டு வர பித்தத்தை நீக்கி உடல் பலத்தை அதிகரிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.